கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சரவணன் கரெக்டாக வந்துடுறாப்புல. வந்தோடனே ஒவ்வொரு குடோனில் இருக்கிற எல்லா இடமும் வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா வந்து அழைச்சிட்டு வந்து வேகமாக ஒரு இடத்துக்கு வந்து மாற்றி ட்ரம்மு பின்னாடி வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் மண்டபத்தில் வந்து ரியாவும் ரம்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க வந்து ஒவ்வொரு செகண்டும் வந்து ஃபோட்டோ எடுக்க கூப்பிடணும், அதுக்கு கூப்பிடணும், நலங்கு வைக்கணும், அது இதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கிட்டக்க போய் வந்து போனால் வந்து கார்த்தி பார்த்துட்டானா மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முடிஞ்ச அளவு கார்த்தியை பார்க்காத லெவலுக்கு தனியாகவே இரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து டோரை தட்டுறாங்க மீனாட்சியும் மைதிலியும். இவங்க வேற வந்துட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதவை திறந்துட்டு, ஆமாம் என்ன எதுக்காக வந்து கூப்பிட்டீங்க சொல்லுங்கள் அண்ணி அப்படிங்கிறப்ப வந்து முகூர்த்த புடவை வந்து வாங்கணும்ல வா போகலாம் அப்படின்னு வந்து தீபா கையை பிடிச்சி மீனாட்சி அழைச்சோன்னா கையை வந்து உதறிடுறாங்க. உதறிட்டு மீனாட்சியை வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் நான் என்ன சின்ன பிள்ளையா, எனக்கெல்லாம் அங்கே வந்து வர தெரியாதா, நீங்கள் போங்க வரேன் அப்படின்னு வந்து மீனாட்சி கிட்ட சொன்னோன்னே, என்ன ஏன் எவ்வளோ ஆசையாக வந்து உன் மேலே பாசத்தோடு இருக்கவங்க அவங்க கையை உதறிட்டு இவ்வளோ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, சாரி அண்ணி எனக்கு லைட்டாக தலைவலிக்குதா அதனால் ஏதாவது செஞ்சுருப்பேன், நீங்கள் போங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல விடு மைதிலி அவளை ஒன்றும் சத்தம் போடாத, இன்றைக்கி கல்யாண நாள் அதனால் எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து முதல்ல அவமானப்படுத்துகிறாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது வந்து மாஸ்கில் இருக்கிறது ரியா இல்லையா, அதனால் ஆனந்த் கூட சேர முடியலங்கிற கோவத்தில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வெளியில் வந்தோன்னா வந்து எல்லோரும் முன்னாடி வந்து சபையில் வந்து வணக்கம் சொல்லிவிட்டு தீபா வந்து மணமேடையில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு பேசுகிறாங்க, கார்த்திகையும் வர சொல்லு, அவனுக்கும் ட்ரெஸ்ஸு ரெண்டு பேருக்கும் ஒன்றா கொடுத்துடலாம் அப்படிங்கிறப்ப, ஆஹா நம்ம முதல்ல புடவை வாங்கிட்டு கிளம்புறது தான் சரி, கார்த்தி முன்னாடி நம்ம நிற்கவே கூடாது, நின்னா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லைட்டாக தலைவலிக்குது அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இரு மீனாட்சி வந்து மறுபடியும் சொல்கிறாங்க, ஏன் நீ அவசரப்படுற அப்படின்னா, உங்களுக்கு சொன்னால் ஒரு தடவை சொன்னால் புரியாதா, எனக்கு தலை வலிக்குதுல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு மறுபடியும் மீனாட்சி வந்து நோஸ் கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து ட்ரெஸ்ஸை வந்து எல்லார்கிட்டேயும் வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கி முடிச்சுட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து கிளம்பி வந்து போகிறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் சங்கர் வந்து பயங்கரமாக தேடிக்கிட்டு இருக்கப்போ வந்து அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஒரு இடத்துல 4-5 பேர் இருக்காங்க, அங்கே தான் நம்ம தேடுறவங்க இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்கிறப்ப அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லி சங்கர் அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டு அப்பாடா நம்ம கூட மாட்டிப்போமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு ரம்யாவோட ஆளுங்க எல்லாம் நல்ல வேளை தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மறுபடியும் தீபா வந்து வழக்கமாக இருக்கிற இடத்துல வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரூம்குள்ளே வந்து மைதிலியும் சரி மீனாட்சியும் வந்து ஆமாம் யார் அவங்க அப்படின்னு வந்து ரம்யாவை பார்த்து கேட்குறாங்க. கேட்டோன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. அது வேறு ஒன்றும் இல்லை என்னோடய ஃப்ரெண்ட் அப்படின்னோடனே எனக்கு தெரியாமல் மைதிலி வந்து கேட்குறாங்க, யார் அந்த ஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னோடனே, மார்க்கெட் போயிட்டு வர்றப்ப தெரிஞ்சவங்க அதனால் முகத்தை மூடி இருக்காங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னப்ப சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏன் உனக்கு இப்படி வேர்த்து கொட்டுதுன்னு மீனாட்சி வந்து கரெக்டாக தீபாவோட தலையில் வந்து கை வச்சிடுறாங்க. அந்த மாஸ்க்கு கை வச்சோன்னா பட்டுன்னு கோவப்பட்டு வந்து ரியா வந்து மீனாட்சியை வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தோன்னே வந்து மைதிலிக்கு செம கோவம் வந்துருச்சு. என்ன தைரியத்தில் நீ அவங்க மேலே கை உன்னெல்லாம் அடி வெளுத்து எடுக்கணுன்ட்டு அடிக்க வர்றாங்க தீபாவை. உடனே மீனாட்சி விடு, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா விட்டுனா. அது எப்படி தெரியாமல் பண்ண முடியும்? எந்த தைரியத்தில் உங்கள் மேலே வந்து கை வைக்க இவளுக்கெல்லாம் வந்து உரிமை இருக்குது? உன்னோட வயசில் வந்து எவ்வளோ பெரியவங்க தெரியுமா, நீ மாட்டுக்கு அடிக்கிற அப்படின்னோடனே வேணும்ட்டு இல்லை, ஏதோ தலைவலிங்கிறனால கோவத்தை, உனக்கு தலைவலிச்சா இந்த மாதிரி யாரை வேணாலும் பார்க்காம அடிப்பியா அப்படின்னப்ப கையில் இருந்த மோதிரம் எங்கே அப்படின்னு மைதிலி அடுத்த கேள்வி கேட்டோன்னே அது இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சமாளித்ததுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா ஏ அந்த மோதிரம் கார்த்தி போட்டது இருந்தால் என்னப்பா அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து இவகிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி வெளில வந்துடுறாங்க. அவள் நடந்துக்கிறத பார்த்தாலே எனக்கு நிறைய சந்தேகமாக இருக்குது, அவள் தீபா மாதிரியே இல்லை அப்படின்னு இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவளை வந்து தங்கச்சி மாதிரி நான் நினச்சதுக்கு வந்து எனக்கு நல்லா சிறப்பாக பரிசு கொடுத்துட்டா, இனிமேல் அவளை பற்றி நான் ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை அப்படின்னு மீனாட்சி வந்து தள்ளி போகிறாங்க. என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் பயங்கரமாக டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க மைதிலியும் வந்து மீனாட்சியும் அப்படின்னு ரம்யா வந்து இவங்க பேசுகிறத கேட்கலான்ட்டு கிட்டக்க போகிறாங்க. சரி இப்போதைக்கு வந்து இதை பற்றி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு கோச்சிட்டு போயிடுறாங்க மீனாட்சி. மைதிலிக்கு வந்து சந்தேகம் நல்லாவே இருக்குது. அந்த சமயத்தில் தான் ஜோசியர் வந்துடுறாரு. வந்துட்டு வந்து தர்மலிங்கத்தை பார்த்துட்டு கேட்குறாங்க, இந்த கல்யாணம் நடக்கூடாதுன்னு சொன்னேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னோடனே அவங்க மாமியார் விருப்பப்படுறாங்க அப்படின்னோடனே அவங்க முடிவு என்ன எடுக்கிறாங்களோ அவங்க மருமகளுக்காக எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, அவங்களுக்கு வந்து நல்லவங்களாக இருக்காங்கங்கிறதுக்காக இப்படி முடிவு எடுப்பாங்களா, நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. நிப்பாட்டுறாங்க. அதோட முடியுது.